சொல்றாங்க வீடுகள் மையவாடி அல்ல உங்களோட வீடுகள் மையவாடி அல்ல வீடுண்டா குரான் ஓதணும் மையவாடி என ஓதனிடம் அல்ல அலுத்தும் உங்களுடைய வீடுகளை கபறுகளாக மாற்றாதீர்கள் வீட்டுல ஓத நின்றாங்க எனவே சகோதரர்களை சைத்தான விரட்டுறதுக்கு முதலாவது வேலை வீட்டுல சூரத்தூர் பக்கரா உதவும் இப்ப நிம்மதி இல்ல வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்ல வீட்டுக்கு போய் பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தாலும் கோபம் வருது இப்படின்னு நிலைமைகள் இருக்குமாக இருந்தால் நாங்க சூரத்தூர் பக்கரா உதவும் இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி சொல்றாங்க இக்ரா சூரத்துல் பக்கரா சூரத்துல் பகராவை ஓதுங்க ஃஃபைம்ன அக்தஹா பரக்கா அந்த சூரத்துல் பகராவை நீங்க வாழ்க்கையில் எடுத்து கொள்றதுல பரக்கத் இருக்கு இதை ஓதுங்க ஓதறதுல உங்களுக்கு வாழ்க்கையில பரக்கத் இருக்குது வ தர்கூஹா ஹஸ்ரா ஓதறத விட்டுங்கனா கை சேதம் இருக்கு சூரத்துல் பக்கரா ஓதுங்க ஓதினா பரக்கத் கிடைக்கும் ஓதறத விட்டீங்கன்னா கை சேதம் இருக்குது அப்படிங்கறாங்க

ஓகே சந்தோஷம் இதையும் சொல்லி கொடுங்க சூரத்து மக்கராவனோட கடைசி ரெண்டு வசனங்கள் சிம்பிளாக பாடமாக்கிடலாம் ஃபெஸ்ட்டுக்கு பார்த்தோத சொல்லுங்க அதுக்கு ஒரு பிள்ளைகள் மரணம் கொள்வாங்க ஆமன ரசூல் ஓதிட்டு பாடுங்க ரசூலில் சொல்றாங்க ஃபீ லைலத்தின் அந்த இரவிலே சூரத்து பக்கராவனுடைய இரண்டு வசனங்களை யார் ஓதுகிறார்களோ அவருக்கு அது போதுமானது அப்படின்றார் எனவே சகோதரர்களே இப்ப ஷெய்தான விரட்டுறதுக்கு முதலாவது வேலைன்னா சூரத்து பக்கரா ஓதணும் நான் ஓதுறது மனைவிக்கு ஓதச் சொல்றது அல்லது எல்லாரும் சேர்ந்து ஓதுறது நீங்க இந்த ஜூஸ் ஓதுங்க நான் செகண்ட் ஜூஸ் ஓதுறேன் கிட்டத்தட்ட ரெண்டரை ஜூஸ் வருதா இல்லையா ஸ்டார்ட் ஆகுது ரெண்டாவது சயக்கூலும் வருது கிட்டத்தட்ட ரெண்டரை ஜூஸும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வசனங்கள் ஓதுங்க நீங்க சரியா உட்காந்து ஓதினீங்கன்னா ஒரு நாளையில ஒன் அண்ட் ஹாஃப் ஓதி முடிச்சிடலாம் மெல்ல மெல்ல ஓர்ல ஓடி ஓதி முடிச்சிடலாம் காலையில தொடங்கி நீங்கள் ஓதலாம் டைம் கிடைக்கிற மாதிரி ஓதுங்க சைத்தான் விரண்டு விடுவான் அப்ப சைத்தான விரட்டுறதுக்கு முதலாவது வழி சூரத்தில் பக்கரா ஓதுறது